இல்லை பிரதர், இன்னைக்கு ஆட்டோக்காரங்க அப்படின்னாலே ஒரு அநியாயம் பிடிச்சவங்கன்ற ஒரு பேர் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இருக்கு இருக்கு இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அது நான்
அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு நூறுரூவா வாங்குறவங்க இன்னைக்கு ஃப்ளைட்டில் போனாலே ஒரு கிலோமீட்டர் நூறுரூவா தான் வரும். இன்னைக்கு பலருடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஆட்டோவில் ஒரு இடத்துக்கு போகணுன்னு எவ்வளோன்னு கேட்டாலே அவங்க ஆட்டோவுக்கே விலை சொல்கிறாங்க, அநியாயமாக ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கருத்து சொல்கிறது அவங்க உரிமை. அந்தந்த இடத்துல உட்காந்து பார்த்தா தான் அதோட கஷ்டங்கள் தெரியும்.
ரெண்டு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபா இருந்துச்சு.
ஆமாம்,
ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே கொண்டு போய் விட்டால் இருபத்தஞ்சு ரூபா தான்.
இப்பவும் அப்படி தான் இருக்குது. ஆமாம்,
நீங்கள் யாரையாவது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள கூட்டு போயிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் மினிமம் போட்டு மீட்ரு பதினெட்டு ரூபாய்க்கு போட்டு ஓட்டியிருக்கோம்.
ஏன் கூட்டு போக மாட்டீங்க?
மீட்ரு போட்டு ஓட்டியிருக்கோம்.
இல்லை இல்லைங்க, மீட்ரு பதினெட்டு ரூபாய்க்கு போட்டு ஓட்டுறீங்க. இன்னைக்கு இனோவா காரில் போனாலே மீட்ரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா தெரியுங்களா?
ஆமாம் தெரியும், நான் டிரைவர் தான், கார் டிரைவர் தான்.
இனோவாவில் போனாலே பதினெட்டு ரூபா தான். அப்படின்றப்போ ஆட்டோவில் அவங்க பதினெட்டு ரூபா கொடுத்து வரதுக்கு தயாராக இருக்காங்க. உங்களுடைய மினிமம் சார்ஜ் வந்து இருபத்தஞ்சு ரூபா ரெண்டு கிலோமீட்டருக்கு. அப்படின்றப்போ அந்த ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே அவங்க ஒரு தூரத்தை சொல்கிறாங்க. ஒரு கிலோமீட்டர் பயணத்துக்கு கூட நீங்கள் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஏன் போக மாட்டேங்கிறீங்கன்னு தான் கேட்குறேன்.
எப்படி கட்டுப்படி ஆகும்?
இல்லை, உங்கள் சார்ஜ் அதானே போட்டிருக்கு.
அதுதான் போட்டிருக்குன்னா அது எப்படி எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்?
பிரதர் வணக்கம்.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஆட்டோ கட்டணம் உயர்த்திருக்காங்க.
ஆமாண்ணா. ம்
ஆனால் மக்களுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி ஒன்னுல இருந்தா மினிமம் சார்ஜ் ஐம்பது ரூபாய் ஆக்குறாங்க கவர்மெண்ட்ல இருந்து.
ஆ ம்
ஆனால் அதுக்கு முன்னாடியே இவங்க வந்து நூறுரூவா நூற்றம்பது ரூபாய் கம்மியாக வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
சார் ஆமாம்.
எப்படி பாக்குறீங்க?
இல்லைண்ணா, மினிமம் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் முப்பது ரூபா தான் சொல்லியிருந்தாங்க மினிமம், ஓகேங்களா?
ம்
ஏன்னா விலைவாசி எல்லாமே ஏறுது, மாதம் மாதம் ஏறுது, வருஷம் வருஷம் ஏறிட்டு தான் இருக்குது. ஆனால் ஏறாத ஒரே ஒரு கட்டணம் எங்கள் கட்டணம் மட்டும்தான். ஆட்டோ ஃபீல்டில் மட்டும்தான் எதுவுமே ஏற்றுறது கிடையாது.
இல்லை, உங்க கட்டணம் ஏறாத கட்டணம்னா கவர்மெண்ட்ல இருந்து ஏத்தலை, ஆனால் ஆல்ரெடி நீங்களே ஏற்றிக்கிட்டீங்க.
கவர்மெண்ட்லேருந்து ஏற்றலை. ஆனால் நாங்கள் நாங்கள் ஏற்றலை. அதாவது மினிமமே ஜனங்களே.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ மினிமம் சார்ஜ் இருபத்தஞ்சு ரூபா, அதுக்கு வந்து ரெண்டு கிலோமீட்டர் கூட்டு போகலாம்.
ஆ ஆ ஆமாம்.
நீங்கள் யாரையாவது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு கிலோமீட்டர் கூட்டு போயிருக்கீங்களா?
ஓ, தாராளமாக கூப்பிட்டு போயிருக்கேன்.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இல்லைங்க.
ஆ கா கூட்டு போயிருக்கோம். சில டைம் வந்து காசே இல்லாமலாம் இறக்கி விட்டுருக்குமே.
நீங்கள் அந்த மினிமம் சார்ஜ் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு கிலோமீட்டர் கூட்டு போனீங்கன்னா மக்கள் வந்து இன்னைக்கு ஓலா ஊப்பரை தேடி போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க, ஓகே தானே.
ஆ
ஆனால் சில டைம் வந்து இல்லாத வருவாங்களே, நிறைய பேர் வராங்க இல்லையா, எங்கிட்ட இதான்பா இருக்கு, எதுவும் இல்லை போனால் நாங்கள் போய் இறக்கி விட்டு தானே வரோம்.
ஆ
நாங்கள் வயசானவங்களாம் வருவாங்க, அந்த மாதிரி சொல்கிறாங்க, இறக்கி விட்டு தானே வந்துருக்கோம்.
அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மினிமம் வந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து இருபத்தஞ்சு ரூபா கவர்மெண்ட் பயணம்.
ஆமாம்,
ஆனால் இவங்க ரெண்டு கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபா வாங்கினா கூட பரவாயில்ல, நூறு ரூபாய்க்கு மேலே கேட்குறாங்க அப்படின்ற ஒரு புகார் இருக்கு.
நூறுரூபாய்க்கு கேட்டால் தரமாட்டாங்கண்ணா மக்கள்.
கொடுக்குறாங்களே, அப்படி கொடுக்கறதுனால தான் உங்களுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு கெட்டு போச்சு.
இல்லைண்ணே, அந்த அளவுக்கு கொடுக்க ஆமாம். என்னன்னா நீங்கள் சொல்றது ஓகே, வாசமான வச்சு என்னன்னா எங்கேயோ ஒருத்தர் தருவாங்களே தவிர எல்லாரும் வந்து தரமாட்டாங்க. ஏன்னா ரூல்ஸ் பேசுறவங்க தான் நம்ம ஆளுங்க ஜாஸ்தியே தவிர ரூல்ஸ் பேசாத ஆள் யாருமே வந்து கிடையவே கிடையாது. அதுதான் இருக்கிற விஷயம்.
இல்லை பிரதர், இன்னைக்கு ஆட்டோக்காரங்க அப்படின்னாலே ஒரு அநியாயம் பிடிச்சவங்கன்ற ஒரு பேர் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இருக்கு இருக்கு இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அது அது வந்து என்னன்னா பத்து பேர்ல ஒருத்தர் அந்த மாதிரி கேட்கறாங்க, ரெண்டு பேர் மாதிரி கேட்கறாங்க, எட்டு பேர் தப்பா தான் ஆகுது. அது மாதிரி இருக்கு, இல்லைன்னு சொல்லல.
ம்
அந்த நீ சொல்றது நாலு சும்மான பேசி தான் இருக்கு, நடக்குது அந்த மாதிரி. இப்போ அதான் தான் சொல்றேமே, ஆயிரம் பேர் நிலம்னா அதுல வந்து பத்து பேர் கெட்டவனா தான் ஆயிரம் பேர் கெட்டவன் பேர் தானே வரும், எல்லாமே கெட்டவன் தானே.
ம் ஆனா அந்த அந்த பத்து பேர் தப்பு பண்றதுனால ஒட்டுமொத்த ஆட்டோக்காரையும் மக்கள் தப் தப்பா பாக்குறாங்கல்ல.
அந்த மாதிரி தான் இதுவும். ஆ எல்லாருமே தப்பா வருது. அதுதான் அதுதான் தப்பா வருது. அந்த மாதிரி தான்.
சரி, ஓகே, அப்போ உங்க ஆட்டோக்காரங்க நீங்க ஏன் திருத்தக்கூடாது?
ஆமா, எங்கண்ணா ஒத்துமை வேணும்ண்ணா, ஃபர்ஸ்ட் ஒத்துமையே இல்லைண்ணா நம்ம ஆளுங்க கிட்ட.
இன்னைக்கு இன்னைக்கு ஒன்றுமே இல்லைங்க. இன்னைக்கு வந்து நம்ம வடபழனி பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம், பஸ் டிப்போவில் நிற்கிறோம்.
ம் ஆமாம், வடபழனி பசங்க நிற்கிறோம்.
இங்கே இருந்து வடபழனி கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர் கூட வராது, வராதுல்ல.
வராது. ஆமாம். ம் ஆ
மூணு ஆட்டோக்கார்ட்ட கேட்டேன், நூறு ரூபாய்க்கு கம்மியாக வரமாட்டேன்ட்டாங்க.
நான் அப்படி மாதிரி கிடையாதுண்ணே.
மூணு ஆட்டோக்கார்ட்ட நான் கேட்டேன், என் வடபழனி கோயிலுக்கு போகணும் வரீங்களான்னு கேட்டேன், நூறுரூவாய்க்கு கம்மியாக வரமாட்டேன்.
ஆ நான் ஆ நான்
அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு நூறுரூவா வாங்குறவங்க இன்னைக்கு ஃப்ளைட்டில் போனாலே ஒரு கிலோமீட்டர் நூறுரூவா தான் வரும்.
இல்லை இல்லை என்னன்னா நான் நான் வந்து என்கிட்ட கேட்டால் நான் ஐம்பது ரூபா கொடுத்தா போதும் வாங்கினேன், இறக்கி விட்டு போவேன்.
ஆ
கோயில் வாசல்லே உள்ள இறக்கி விட்டு போயிடுவேன்.
நீங்கள் மீடியாவில் பேசுகிறேன்றதுக்காக சொல்லக்கூடாது பிரதர்.
இல்லை இல்லை பேசுறதுக்காக சொல்ல, ஓப்பனாகவே சொல்கிறேன் நான்.
ஆ
எனக்கு வந்து நூறுரூபா இல்லை, அது வந்து இங்கேருந்து ஒரு மனசாட்சின்னு ஒன்று வேணும் இல்லையா? யாராக இருந்தாலும், அது உங்களாக இருந்தாலும் சரி நாங்களாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த ஆட்டோ தான் ஓட்டுறதுனால நான் சொல்கிறதுன்னு கிடையாது. இப்போ நான் அந்த சைடில் நீங்கள் இந்த சைட்லேயும் வந்தால் நான் வந்து கேட்டேன்னா நூறுரூபா கேட்டீங்கன்னா நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் வண்டி ஓட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன், அண்ணா இல்லைண்ணா ஒரு ஐம்பது ரூபா தான் கொடுக்க முடியும், இஷ்டம் வந்தால் வாங்க, கஷ்டம் வந்தால் விட்டுருங்க, அப்படி தான் நான் சொல்ல முடியும்.
அதாவது நீங்கள் இந்த மாதிரி அதிகமாக இன்னைக்கு அதிகமாக கேட்கறதுனால பல ஆட்டோக்காரங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுருச்சு.
அந்த மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய நிறைய தப்பான ஒரு விஷயம் தானே எல்லாருக்குமே. ஆட்டோக்காரங்கனாவே இந்த மாதிரி ஜாஸ்தியாக தான் கேட்பாங்க, எடுத்த உடனே இந்த மாதிரி தான் பேசுவாங்க, ஏடா கூட தான் செய்வாங்க. நிறைய பேர்கிட்ட கெட்ட அபிப்பிராயம் தான் நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதை அதை வந்து நான் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு மறுக்கவும் முடியவே முடியாது. ஓகேங்களா? எல்லாம் வேற ஒன்றுமே கிடையாதுப்பா, இஷ்டமாக தான் வாப்பா.
சரி, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஆட்டோ கட்டணம் இருபத்தஞ்சு ரூபா ஆக்குனாங்க.
ஆ
பன்னெண்டுலேருந்து இது வரைக்கும் நீங்கள் மீட்ரு போடல, மீட்ரு போடல.
ஆமாம் ஆமாம் போடல. ஆமாம்.
இப்போ வந்து நீங்கள் கேட்ட மாதிரியே, அதாவது மினிமம் சார்ஜ் ஐம்பது ரூபா ஆக்குன்னு கேட்டீங்க, அது மாதிரி ஏற்றிட்டாங்க.
ம் ஆமாம். ம்
இதுக்கப்புறமாவது மீட்ரு போட்டு ஓட்டுவீங்களா?
கண்டிப்பாக ஓட்டுவேண்ணே. எங்களுக்கு பேச்சு பேச்சுவார்த்தையே இல்லைண்ணே. அழகாக உக்காருங்க, மீட்ரு போடுறோம், போயிட்டே இருக்கிறோம். நான் உங்ககிட்ட பேச வேண்டிய வேலையே கிடையாது. மீட்ரு போடுறோம், போட்டு போடுறோம், போயிட்டே இருக்கோம். எவ்வளோ பில்லை போடுறோம் கொடுக்க, பத்து ரூபாய் இருபது ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்குறது உங்களுடைய விருப்பம். கொடுத்தாலும் ஓகே, கொடுக்கலாம் ஓகே, நாங்கள் பாட்டு போயிட்டே இருக்க போகிறோம், அவ்வளோதான். இல்லையா கம்மியாக இருக்கா அதை நாங்கள் ஒரு வாரத்தை கேட்போம், ஏங்க ஒரு பத்து ரூபா போட்டு கொடுங்க, அவ்வளோ.
ஏன்னா இன்னைக்கு இல்லைங்க, நீங்கள் கேட்க வேணாம். இன்னைக்கு பல மக்கள் வந்து உங்களுக்கு போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை சொல்கிறேன், அதான் அதான் அந்த மாதிரி சில பேர் கூப்பிடுறாங்க. ஆனால் சில நூறுரூவா கொடுத்துருக்காங்க.
ஆனால் நம்ம ஏறு முன்னாடியே ஒருத்தங்க அவசரமாக போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்காம ஏமா நூறை கொடு, ஏமா முந்நூறு கொடு, ஏமா ஐநூறு கொடுன்னு கேட்கும்போது அவங்களுக்கு எரிச்சல் ஆயிடுது.
என்னுடைய அனுபவத்தில்
இதனால என்ன பண்றாங்க, ஓலா ஊப்பரில் புக் பண்ணி அவங்களுக்கு முன்னாடியே காசு எவ்வளோன்னு தெரிஞ்சிருது.
போகிறாங்க. ஆமாம், இன்னைக்கு நிறைய பேர் அந்த மாதிரி தானே ஆகி போச்சு நிலைமை.
ஆ இப்போ நம் ஆ
ஆமாம், நிலைமை மாறி போயிருக்கு. ஆட்டோக்காரங்களுடைய பிசினஸ் இப்போ நிலைமை மாறி போயிருக்கு இப்போ.
சரி ஓகே. இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மினிமம் சார்ஜ் ஐம்பது ரூபா, ரெண்டு கிலோமீட்டர் பயணம், ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் பயணம், ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா.
ம் ஆமாம் ஆமாண்ணே.
இதை வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவீங்களா, இல்லை மீட்ரு போடாமல் அதே மாதிரி இரநூறு கொடு முந்நூறு கொடுன்னு கேட்பீங்களா?
அதுதானே நாங்கள் பேச வேண்டிய அவசியமே கிடையாதுன்றேன். என்னன்னா இப்போ நாங்கள் வந்து அது மேலே டிமாண்ட் பண்ணுவோம்.
என்னங்க நீங்கள் மீட்ரு போடலைன்றதாங்க பிரச்சனை.
இல்லை அது மேலே நாங்கள் டிமாண்ட் பண்ணி கேட்போம் கேட்போம் இந்த மாதிரிங்க ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க, நூறுரூவா கொடுங்க, நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க, நாங்கள் பேசுவோம்.
இப்போது
இப்போ பதினெட்டு ரூபா கவர்மெண்ட்டே கொடுக்கறதுனால எங்களுக்கு என்னன்னா கவர்மெண்ட்டே கொடுக்கறதுனால நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் கேட்க போகிறது கிடையாது. போய் இறக்குவோம், நாங்கள் பில்லு பாருங்க, இது கிலோமீட்டர் வந்திருக்கு, எவ்வளோ வந்திருக்கு, அறுபது ரூபா வந்திருக்கா, ஓகே அறுபது ரூபா கொடுங்க.
கார்பரேட் கம்பெனிக்காரங்க ஓட்டுற ரேட்டில் உங்களால் ஏன் ஓட்ட முடியல? அவங்களும் அதே டீசல் போட்டு தானே ஓட்டுறாங்க.
அது வேறு, சிஎன்ஜி வேறு, எல்பிஜி வேறு. இன்றைக்கி வண்டி பெருகிடுச்சு. இன்றைக்கி நான்
சரிங்க, இப்போ உங்கள் வண்டியில் ஜிஎன்ஜி நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம்ல.
சிஎன்ஜி மாற்ற முடியாது. போய் வருமானம் இல்லையே. இருபதாயிரம் கட்டி நாங்கள் சிஎன்ஜி போட முடியாதா? கேஸு சிலிண்டரு.
இப்போ சிஎன்ஜி போட்டனால அவங்க கம்மியாக கொடுக்காங்க அப்படின்றீங்க.
ஆமாம்,
நீங்களும் சிஎன்ஜி போட்டால் கம்மியாக கொடுக்கலாம்.
வண்டிகள் பெருகிடுச்சு. அதை கிலோமீட்டர் கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா கொடுத்தாலே போதும். மினிமம் ஐம்பது ரூபா, கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா கொடுத்தாலே போதும். மீட்ரு போட்டு அழகாக ஓட்டு.
மினிமம் ஐம்பது ரூபா, கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா கொடுத்தாலே போதும்.
பதினெட்டு ரூபா.
ஒன்றுலேருந்து நீங்கள் கேட்ட மாதிரி கிலோமீ மினிமம் ஐம்பது ரூபா மாற்றுறாங்க.
ஆமாம்,
கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா ஆக்குறாங்களா?
பதினெட்டு ரூபா ஆக்குறாங்க ஒன்றாந்தேதியிலேருந்து.
பதினெட்டு ரூபா ஆக்குறாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
மீட்ரு போட்டாலே போதும்.
ஆ, மீட்ரு போட்டாலே கட்டுப்படி ஆகும்.
மீட்ரு போட்டாலே கட்டுப்படி ஆகும்.
இன்னைக்கு பலருடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஆட்டோவில் ஒரு இடத்துக்கு போகணுன்னு எவ்வளோன்னு கேட்டாலே அவங்க ஆட்டோவுக்கே விலை சொல்கிறாங்க, அநியாயமாக ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கருத்து சொல்கிறது அவங்க உரிமை. அந்தந்த இடத்துல உட்காந்து பார்த்தா தான் அதோட கஷ்டங்கள் தெரியும். சரிங்களா? இந்த பக்கம் ரைட்டு, இந்த பக்கம் லெஃப்ட்டு. எனக்கு இது ரைட்டாக இருக்கும், இந்த பக்கம் பார்த்தா அவங்க லெஃப்ட்டு தப்பாக தான் தெரியும். இது உட்காந்து அதுக்கு நம்ம செலவு பண்ணுறோம் பார்த்தீங்களா? இன்றைக்கி பேர் பாஸ் விலை ஜாஸ்தி, எல்லாமே அதிகம் விலைவாசி. இரநூறுவா விற்ற பொருள் ஆயிரத்தி இரநூறுவா விற்கிறாங்க. ஒரு சின்ன பொருள் லேபர் பார்த்தா கூட முந்நூறுரூவா இரநூறுவா கொடுக்கணும் சிம்பிளாக பண்ணாலே. அந்த அளவுக்கு இருக்குது. மற்றபடி காய்கறிலேருந்து எல்லாமே விலைவாசி தான். முன்ன மாதிரிலாம் இன்றைக்கெல்லாம் வண்டி ஓட்டுறதுலாம் இல்லை, அவ்வளோ இல்லை.
இல்லைங்க, விலை ஏறிடுச்சு, எல்லா பொருளும் விலை ஏறிடுச்சு. பெட்ரோல் டீசல்லேருந்து ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து எல்லாமே ஏறிடுச்சு. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சும்மாவே உட்காந்தாலும் உட்காந்துருப்போம், ஒரு மினிமம் சார்ஜுக்கு போக மாட்டோம்னு பல ஆட்டோக்காரங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
அது ஒரு சில ஆட்டோக்காரர்கள் இருக்காங்க, ஒரு சில ஆட்டோக்காரர்கள் இருக்காங்க.
ஆ, இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சு ரூபா இருந்துச்சு.
ஆமாம்,
ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே கொண்டு போய் விட்டால் இருபத்தஞ்சு ரூபா தான்.
இப்பவும் அப்படி தான் இருக்குது.
இப்போவும் அப்படி, இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்குது, நாளைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்கும்.
இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. ஆமாம்,
நீங்கள் யாரையாவது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே கூட்டு போயிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் மினிமம் போட்டு மீட்ரு பதினெட்டு ரூபாய்க்கு போட்டு ஓட்டியிருக்கோம்.
ஏன் கூட்டு போக மாட்டீங்க?
மீட்ரு போட்டு ஓட்டியிருக்கோம்.
இல்லை இல்லைங்க, மீட்ரு பதினெட்டு ரூபாய்க்கு போட்டு ஓட்டுறீங்க. இன்னைக்கு இனோவா காரில் போனாலே மீட்ரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா தெரியுங்களா?
ஆமாம், தெரியும். நான் டிரைவர் தான், கார் டிரைவர் தான்.
இனோவாவில் போனாலே பதினெட்டு ரூபா தான். அப்படின்றப்போ ஆட்டோவில் அவங்க பதினெட்டு ரூபா கொடுத்து வரதுக்கு தயாராக இருக்காங்க. உங்களுடைய மினிமம் சார்ஜ் வந்து இருபத்தஞ்சு ரூபா ரெண்டு கிலோமீட்டருக்கு. அப்படின்றப்போ அந்த ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே அவங்க ஒரு தூரத்தை சொல்கிறாங்க. ஒரு கிலோமீட்டருக்கு போனால் கூட இல்லை பிரதர், நான் அதை கேட்கல.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் எவ்வளோ இருந்துச்சு?
நீங்கள் உங்களோட மினிமம் சார்ஜ் இருபத்தஞ்சு ரூபா தான், அப்படி தான் நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, அப்படி தான் போட்டிருக்கீங்க ஆட்டோலையும் கூட.
ஆமாம்,
அப்படின்றப்ப அந்த ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள ஏன் ஒரு கிலோமீட்டர் பயணத்துக்கு கூட நீங்கள் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஏன் போக மாட்டேங்கிறீங்கன்னு தான் கேட்குறேன்.
எப்படி கட்டுப்படி ஆகும்?
இல்லை, உங்கள் சார்ஜ் அதானே போட்டிருக்கு.
அதுதான் போட்டிருக்குன்னா அது எப்படி எங்களுக்கு கட்டுப்படி ஆகும்? இன்றைக்கி விற்கிற விலைவாசியை பெட்ரோலும் கேஸ் வச்சுங்க, அந்த விலைக்கு போயிட்டு வர முடியாது.
சரி, இப்போ அடுத்து வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்ட மாதிரியே ஐம்பது ரூபா ஆக்கிட்டாங்க. மினிமம் ஐம்பது ரூபா ஆக்கிட்டாங்க. ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா ஆக்கிட்டாங்களா?
ஆமாம், ஒன் பாயிண்ட் எயிட்டு. ஆமாம்,
பதினெட்டு ரூபா ஆக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு அந்த ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே உள்ள பயணத்தை, இப்போ இங்கேருந்து வடபழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வடபழனி கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர் கூட வராது.
ஒன்றரை வரும் கோயில்.
வடபழனி கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர் கூட வராது.
ஆமாம், சொல்லுங்கள்.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர் வராது, ஒரு கிலோமீட்டர் வரும்.
கோயிலுக்கு ஒரு கிலோமீட்டர், கரெக்டாக ஒரு கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டருக்கு நீங்கள் ஐம்பது ரூபா வாங்கிட்டு போவீங்களா?
ஆ, போகிறோமே. இப்போ அப்படி தானே போகிறோம்.
நிறைய பேர் வந்து நூறை கொடுங்க நூற்றம்பதை கொடுங்க கேட்குற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு.
கேட்குறவங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, போகிறவங்க போயிட்டு தான் இருக்காங்க.
இப்போ மக்கள் என்ன சொல்லலான்னு கேட்டீங்கன்னா,
இப்போ உட்கார நேரம் லோக்கலாக நம்ம அந்த மாதிரி நாற்ப பத்து சாரி பத்தால ஐநூறுரூவா ஆகிடும். சரிங்களா? அதிகமாக கேட்குறவங்க இருக்காங்க, ஒரு சில ஆட்டோக்காரங்க இருக்காங்க, இல்லை இல்லை முடியாத பட்சத்துக்கு போடாதெல்லாம் உட்காந்துருக்க நேரம் நாங்கள் போயிட்டு வந்தோம்.
ம் இல்லை, எல்லாருடைய தாட்டுமே வந்து ஆட்டோக்காரங்க மீட்டரே போட மாட்டேங்கிறாங்க, அவங்க வாய்க்கு வந்த ரேட்டை கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
அது பொதுமக்கள் கருத்து அப்படி இருக்குது.
உண்மையாக தான் இல்லை?
ஆமாம், சொல்லுங்கள்.
உண்மையாக தான்.
உண்மைதான்,
மீட்ரு போடுறதில்ல, நம்ம சொல்கிறதா ரேட்டு. இது அநியாயமாக தெரியலையா?
அநியாயம்னு சொல்ல முடியாதே.
ஆ
அன்னைக்கு விற்றதுக்கு பெட்ரோல் விற்ற விலைக்கும் இன்னைக்கு கேஸ் விற்கிற விலைக்கும் அதுக்கேற்ற மாதிரி தான் ஓட்ட முடியும்.
சரி, இதுக்கப்புறம் நீங்கள் ஐம்பது ரூபா ஆக்குறதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் மீட்ரு போட்டு ஓட்டுவீங்களா?
கண்டிப்பாக ஓட்டுவோம்.
மீட்ரு போட்டு ஓட்டுவீங்க. ஏன்னா இன்னைக்கு பல ஆட்டோக்காரங்களோட வாழ்வா
ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எழுதி வச்சுங்க. இங்கேருந்து எங்கே போனாலும் நாங்கள் மீட்ரு போடுவோம்.
இதே மாதிரி தான் மினிமம் இருபத்தஞ்சு ரூபா ஆனதுக்கு அப்போ அப்போ கூட சொன்னாங்க, நாங்கள் மீட்ரு போட்டு தான் இனிமேல் ஓட்டுவோம், மீட்ரு சூடு வைக்க மாட்டோம்.
அதான் அப்பயும் ஓட்டியிருக்கோம், அப்பயும் ஓட்டியிருக்கோம்.
ஆ ஓட்டியிருந்தீங்க.
பெட்ரோல் அறுபது ரூபா விற்கும் போது ஐம்பது ரூபா விற்கும் போது பெட்ரோல் விலை ஏறுற வரையும்,
எவ்வளோ நாள் ஓட்டுனீங்க? எவ்வளோ நாள் ஓட்டு பெட்ரோல் விலை ஏறின வரையும்?
ஏறதுக்கப்புறம் முடியல.
அதாவது உங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தஞ்சு ரூபா பத்தாது, மினிமம் ஐம்பது ரூபா ஆக்கணுன்றது ரொம்ப நாள் கோரிக்கை.
ஆமாம்,
இதை வந்து அரசாங்கம் ஏற்றி கொடுக்கல அப்படின்றக்காக நீங்களே உங்கள் இஷ்டத்துக்கு மக்கள்கிட்ட ஏற்றிக்கிட்டீங்களா?
நாங்களே இல்லை, ஒட்டுமொத்த சங்கங்களும் சேர்த்து
ஆ
இன்னி வரையும் இன்னும் யார் கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் வந்து இதுக்கு ஸ்டெப் எடுக்கலை, உரிய நடவடிக்கை எடுக்கலை. போராட்டங்கள் நிறைய பண்ணிட்டாங்க, என்னென்னமோ பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கலை. அதான் ஒட்டுமொத்த சங்கங்களும் ஆட்டோ சங்கங்களும் சேர்த்து முடிவெடுத்துருக்காங்க.
இன்னைக்கு வந்து ஆட்டோக்காரங்க வந்து பல இடங்களை நம்ம பார்க்குறோம், சும்மாவே உட்காந்து ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து வெட்டியாக பேசிக்கிட்டுனாலும் இருப்பாங்க. ஆனால் ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் பயணத்தை யாராவது ஒரு பயணி வந்து சாருங்க விட்டுருங்க சாருன்னு சொன்னால் போக மாட்டேங்கிறாங்க. அதை நம்ம கண் கூட பார்த்துருக்கோம்.
அதுவும் சில ஆட்டோ இருக்காங்க தான், இல்லைன்னு சொல்ல மறுக்கலையே, இருக்காங்க.
ஆ ஆ அது எதனால் அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். ஏன்னா உங்களை நம்பி ஒரு அவசரத்துக்கு கூப்பிட்றாங்க, ஒரு அவசரத்துக்கு கூப்பிட்றாங்க.
அது அவங்கள தான் நம்ம கேட்கணும். அது அது அவங்கள தான் நம்ம கேட்கணும்.
ஆ
இன்றைக்கி வந்து சிட்டியில் வந்து டிராஃபிக்கு அவசரத்துக்கு ஆட்டோ தான்
ஓலா ஊப்பர் அப்படின்றவங்க யாரோ ஒரு தெரிஞ்ச இல்லை இல்லை யாரோ ஒரு தெரியாதவங்க கூட பயணம் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தெரிஞ்ச ஆட்டோக்கார் கூட போகிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கைங்க.
ரைட்டுங்க. யாரோ ஒருத்தவங்க சம்பாரிச்சிட்டு
கா ஒரு நான் நம்பிக்கையாக தான் அவர் கூட போகிறோம். ஆனால் அவங்க கேட்குற காசு தான் ரொம்ப அநியாயமாக கேட்குறாங்க. அதனால தான் நாங்கள் ஓலா ஊப்பர் வந்து புக் பண்ணுறோன்றாங்க. அவங்க வந்து பக்கத்தில் ஏதாவது ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் பயணத்துக்கு கூப்பிடும்போது இரநூத்தம்பது கொடுங்க முந்நூறு கொடுங்கன்னு கேட்கும்போது தான் அவங்க நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்க்கு ஓலா ஊப்பர்னு புக் பண்ணி போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மேலே தான் கருத்தை திணிக்கிறாங்க.
மக்கள் கருத்தை திணிக்கிறாங்க.
ஆ ஆ
இன்னொரு கருத்து இருக்கே, ஏன் இந்த டூ வீலர் மொத்த டூ வீலர் ஏன் ஓட்டுறாங்க?
டூ வீலர், அதாவது சிங்கிளாக போகிறதுக்கு நாங்கள் டூ வீலர் பயன்படுத்துகிறோம், ஆட்டோ விட எங்களுக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா மிச்சமாகுதுன்றாங்க.
அதுக்கு என்ன அப்ரூவ்டு இருக்குது? இதுக்கு நாங்கள் டேக்ஸ் கட்டுறோம், பர்மிட்டு கட்டுறோம், எஃப்சி பண்ணுறோம், பப்ளிக் இதுக்குன்னு லைசன்ஸ் வாங்குகிறோம், பேட்ச்.
ஆ
அவங்களுக்கு என்ன இருக்குது? அது பாதுகாப்பா இது பாதுகாப்பா?
பாதுகாப்புன்னு பார்த்தா டூ வீலரோட ஆட்டோ தாங்க பாதுகாப்பு, அது எல்லாருக்குமே தெரியும்.
எல்லா கருத்தையும் ஏற்றுக்கிறேங்க.
ஆனால் ஆனால் இல்லை
ஒரே ஒரு கருத்து தாங்க மெயின். டூ வீலருக்கு வந்து உரிய வந்து அதை வந்து நிப்பாட்டணும். வாழ்வாதாரம் போயிடுச்சு, ஆட்டோ தொழில் வந்து வாழ்வாதாரம் போயிடுச்சு, டூ வீலர் வந்து பெருகிடுச்சு. அதுக்கு உண்டான பர்மிட்டு அரசாங்கம் கொண்டாட சொல்லுவாங்க.
ம் இது நீங்கள் அரசாங்கத்தானே கோரிக்கை வைக்கணும்.
இன்னும் வேறு அரசாங்கள்கிட்ட சொல்லியாச்சு, அவங்க அந்த ஸ்டெப் எடுக்கலையே.
இல்லை டூ வீலர் நிப்பாட்டுங்க, அதனால் எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்க அப்படின்ற கோரிக்கையை வந்து நீங்கள் அரசாங்கத்தை தான் வைக்கணும்.
அரசாங்கம் தான் சொல்லியிருக்கு.
மக்களை பழி வாங்கக்கூடாது. நீங்கள் டூ வீலரில் போகிற அதனால நான் அநியாயமாக தான் கேட்பேன் அப்படின்னு மக்களை பழி வாங்கக்கூடாது.
மக்கள் எப்படி மக்களை எப்படி பழி வாங்குறேன் நாங்கள்?
இல்லை, அதனால தான் வரமாட்டேங்கிறாங்க, பல ஆட்டோக்காரங்க வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதான் சொன்னால் கருத்து சொல்கிறவங்க இருப்பாங்க, இதுலேயும் ஆட்டோக்காரன் நல்லவங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இவங்க நார்மலாக வாங்குறாங்க.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு மினிமம் எவ்வளோ ஓடும்?
இன்றைக்கி சூழ்நிலையில் ஆயிரம் ரூபா ஓட்டுறது கஷ்டம்.